அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம நேற்று லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை பாதி பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சிடலாம், மீதியும் பார்த்துடலாம். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட இறுதி காலம் வந்து சதும் நகர அழிவுக்கு பின்னாடி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீண்டும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிட்ட வராங்க. வந்து நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கு முன்னாடியே ஏற்கனவே நடந்தது எல்லாத்தையுமே அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, எல்லாமே அறிஞ்சு வச்சுருக்காங்க. அதை கண்டு இவங்க என்ன செய்கிறாங்க, ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. பின்னாடி ரொம்ப நாள் கழித்து தன்னுடைய மறைவு வரை அல்லாஹ்வோட பக்கத்தில் பக்கம் மக்களை அழைத்த வண்ணமாக என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய புனித அடக்கஸ்தலம் தற்போதைய பலஸ்தீன நாட்டில் பனி நயீம் என்னும் இடத்தில் அமைய பெற்றுள்ளது. அதனுடன் சேர்த்து ஒரு பள்ளிவாசலும் காணப்படுகிறது. அப்புறம் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் வந்த அல் குர்ஆனுடைய வசனங்களை தான் நம்ம அடுத்து ஃபுல்லாக பார்த்துருவோம். இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி எட்டாவது வசனம். லூத்தே அவர் சமூகத்தாரிடையே நபியாக அனுப்பி வைத்தோம். அவர் தம் சமூகத்தாரிடம் கூறினார், நிச்சயமாக நீங்கள் உலகத்தாரில் எவருமே உங்களுக்கு முன் செய்திராத மானக்கேடான ஒரு செயலை செய்ய முனைந்து விட்டீர்கள். நீங்கள் ஆண்களிடம் மோகம் கொண்டு வருகிறீர்களா? வழிமறித்து பிர பிரயாணிகளை கொள்ளையடிக்கவும் செய்கிறீர்கள். உங்களுடைய சபையிலும் வெறுக்கத்தக்கவற்றை செய்கிறீர்கள் என்று கூறினார். அதற்கு அவருடைய சமூகத்தாரின் பதில், நீர் உண்மையாளராயில் ஒருவராக இருப்பின் எங்கள் மீது அல்லாஹ்வின் வேதனையை கொண்டு வருவீராக என்பதை தவிர வேறு எதுவும் இல்லை. அதற்கு அவர்கள் சமுதாயத்தவர் தம் இனத்தாரிடம், லூத்துடைய குடும்பத்தாரை உங்கள் ஊரை விட்டு நீங்கள் வெளியே வெளியேறிவிடுங்கள், நிச்சயமாக அவர்கள் மிகவும் பரிசுத்தமான மனிதர்களே என்று பரிகாசமாக கூறினார்களே தவிர வேறெதுவும் பதிலும் அவர்களிடம் இல்லை. அப்பொழுது அவர், என் இறைவனே, குழப்பம் செய்யும் இந்த சமூகத்தா சமூகத்தாருக்கு எதிராக எனக்கு நீ உதவி புரிவாயாக என்று பிரார்த்தனை கூறினார். நம் தூதர்களாகிய மலக்குகள் இப்ராஹிமிடம் நன்மாராயத்துடன் வந்தபோது, நிச்சயமாக நாங்கள் இவ்வூரை அழிக்கின்றவர்கள், ஏனெனில் நிச்சயமாக இவ்வூரானது அநியாயக்காரர்களாக இருக்கிறார்கள் என்று கூறினார்கள். நிச்சயமாக அவ்வூரில் லூத்தும் இருக்கிறாரே என்று இப்ராஹிம் கூறினார். அதற்கு அவர்கள், அதில் இருப்பவர்கள் யார் என்பதை நாங்கள் நன்கறிவோம். எனவே நாங்கள் அவரையும் அவருடைய மனைவியையும் தவிர அவர் குடும்பத்தையும் நிச்சயமாக காப்பாற்றுவோம். அவள் அழிந்து போவோரில் ஒருத்தியாக தங்கிவிடுவாள் என்று சொன்னார்கள். இன்னும் நாம் யூதர்கள் லூத்திடம் வந்தபோது அவர்களின் காரணமாக அவர் கவலை கொண்டார். மேலும் அவர்களால் அவர்களால் வருகையால் சங்கடப்பட்டார். அவர்கள், நீ பயப்பட வேண்டாம், கவலையும் பட வேண்டாம் என்று கூறினார்கள். நிச்சயமாக நாம் உம்மையும் உம் மனைவியையும் தவிர உம் குடும்பத்தையும் காப்பாற்றுவோம்.
அவன் உன் மனைவி அழிந்து போவோரில் ஒருத்தியாக பின்தங்கி விடுவாள். நிச்சயமாக நாங்கள் இவ்வூரார் மீது இரக்கம் செய்து கொண்டிருக்கும் பாவத்தின் காரணமாக வானத்திலிருந்து வேதனை இறக்குகின்றவர்களாக ஆவோம். அவ்வாறே இவ்வூரார் அழிந்தனர். அறிவுள்ள சமூகத்தாருக்கு இதிலிருந்தும் நாம் ஒரு தெளிவான அத்தாட்சியை விட்டு வைத்துள்ளோம். வானவர்கள் லூத்திடம் வந்தபோது தம் மக்களுக்கு அவர் பெரிதும் விசனமடைந்தார். அதன் காரணமாக உள்ளம் கருகிய சுருங்கியது. இது நெருக்கடி மிக்க நாளாகும் என்று கூறினார். அவருடைய சமூகத்தார் அவரிடம் விரைந்தோடி வந்தார்கள். இன்னும் முன்னிருந்தே அவர்கள் தீய செயல்களை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களை நோக்கி லூத், என் சமூகத்தார்களே, இதோ இவர்கள் என் புதவிகள் புதல்விகள். இவர்கள் உங்களுக்கு திருமணத்திற்கு பரிசுத்தமானவர்கள். எனவே நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள். விருந்தினர் விஷயத்தில் நீங்கள் அவமானப்படுத்தாதீர்கள். நல்ல மனிதர் ஒருவர் கூட உங்களில் இல்லையா என்று கூறினார். அதற்கு அவர்கள், உம்முடைய புதல்வியாரில் எங்களுக்கு எந்த பாத்தியமும் இல்லை என்பதை திடமாக நீர் அறிந்திருக்கிறீர். நிச்சயமாக நாங்கள் விரும்புவது என்ன என்பதை நீர் அறிவீர் என்று கூறினார். அதற்கு அவர்கள், உங்களை தடுக்க போதுமான பலம் எனக்கு இருக்க வேண்டுமே, அல்லது உங்களை தடுக்க போதுமான வலிமையுள்ள ஆதரவின்பால் நான் ஒதுங்க வேண்டுமே என்று விசனத்துடன் கூறினார். விருந்தினராக வந்த வானவர்கள் கூறினார்கள், மெய்யாகவே நாம் உம்முடைய இறைவனின் தூதர்களாகவே இருக்கின்றோம். நிச்சயமாக அவர்கள் உம்மை வந்தடைய முடியாது. எனவே இரவின் ஒரு பகுதி இருக்கும் போதே உம் குடும்பத்துடன் அவ்வூரை விட்டு சென்றுவிடும், உம்முடைய மனைவியை தவிர. உங்களில் யாரும் திரும்பி பார்க்க வேண்டாம். நிச்சயமாக அவர்களில் வரக்கூடிய ஆபத்து அவளையும் பிடித்து கொள்ளும். வேதனை வர அவர்களுக்கு நிச்சயமாக வாக்களிக்கப்பட்ட நேரம் விடிய காலையாகும். விடியற்காலையின் மீது சமீபித்து விடவில்லையா? எனவே தண்டனை பற்றிய நம் கட்டளை வந்துவிட்ட போது நாம் அவ்வூரின் மீ மேல்தட்டை கீழ்த்தட்டாக்கி விட்டோம். இன்னும் அதன் மீது சுடப்பட செங்கற்களை மலைபோல் பொழிய வைத்தோம். அக்கற்கள் உம் இறைவனிடமிருந்து வந்த அடையாளம் இடப்பட்டிருந்தன. அவ்வூரார் இந்த அநியாயக்காரர்களுக்கு வெகு தொலைவில் இல்லை. மேலும் லூத்தை அவர் சமூகத்தாரிடையே நபியாக அனுப்பினோம். அவர் தம் சமூகத்தாரிடம் கூறினார், உலகில் எவருமே உங்களுக்கு முன் செய்திராத மானக்கேடான ஒரு செயலை செய்ய முனைந்தீர்கள். மெய்யாகவே நீங்கள் பெண்களை விட்டுவிட்டு ஆண்களிடம் காம இச்சையை தணித்து கொள்ள விரும்பி கொள்ள வருகிறீர்கள். நீங்கள் வரம்பு மீறும் சமூகத்தாராகவே இருக்கிறீர்கள். நிச்சயமாக எவ் இவர்கள் தூய்மையான மனிதர்களாக இருக்கிறார்கள், இவர்களை உங்கள் ஊரை விட்டு வெளியேற்றி விடுங்கள் என்று அவர்கள் கூறியதை தவிர வேறெதுவும் அவரது சமூகத்தின் பதிலாக இருக்கவில்லை. எனவே நாம் அவரையும் அவருடைய மனைவியையும் தவிர அவர் குடும்பத்தையும் காப்பாற்றினோம். அவள் அழிந்து போவோரில் ஒருத்தியாக பின்தங்கிவிட்டாள். காரணம் என்ன என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார். அதற்கு அவர்கள், குற்றவாளிகளாக ஒரு கூட்டத்தாரிடம் நாங்கள் அனுப்பப்பட்டுள்ளோம். லூத்தின் கிளையாரை தவிர அவர்களையும் நிச்சயமாக நாம் காப்பாற்றுவோம். ஆனால் அவர் லூத்துடைய மனைவியை தவிர நிச்சயமாக அவள் வந்து காஃபிர்களின் கூட்டத்தாருடன் பின் பின்தங்கி இருப்பாள் என்று நாம் நிர்ணயித்து விட்டோம் என்று வானவர்கள் கூறினார்கள். இறுதியில் லூத்துடைய கிளையாரிடம் வந்தபோது அவர்களை நோக்கி, எனக்கு அறிமுகமில்லாத மக்களாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று லூத்து சொன்னார். அதற்கு அவர், அல்ல, உம் கூட்டத்தாருடைய இவர்கள் என்னை சந்தேகித்தார்களோ அதை நாம் உம்மிடம் கொண்டு வந்திருக்கின்றோம். உறுதியாக நிகழவிருக்கும் உண்மையை உம்மிடம் நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். நிச்சயமாக நாங்கள் உண்மையாளர்களாகவே இருக்கிறோம். ஆகவே இரவில் ஒரு பகுதியை உம்முடைய குடும்பத்தாருடன் நடந்து சென்று அன்றியும் அவர்களை முன்னால் செல்லவிட்டு அவர்கள் பின்னரை நீ தொடர்ந்து செல்லும். உங்களில் எவரும் திரும்பி பார்க்க வேண்டாம். நீங்கள் ஏவப்படும் இடத்திற்கு சென்று விடுங்கள் அன்று அத்தூதுவர்கள் கூறினார்கள். மேலும் இவர்கள் யாவரும் அதிகாலையிலேயே நிச்சயமாக வேரறுக்கப்பட்டு விடுவார்கள் என்னும் அக்காரியத்தை நாம் முடிவாக அவருக்கு அறிவித்தோம். லூத்தின் விருந்தினர்களாக வாலிபர்கள் வந்திருப்பதை அறிந்து அந்த நகரத்து மக்கள் மிக்க மகிழ்ச்சியுடன் வந்து சேர்ந்தார்கள். லூத் வந்தவர்களை நோக்கி, நிச்சயமாக இவர்கள் என்னுடைய விருந்தினர். ஆகவே அவர்களின் முன் என்னை நீங்கள் அவமானப்படுத்தி விடாதீர்கள். அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், என்னை கேவலப்படுத்தி விடாதீர்கள் என்று கூறினார். உலக மக்களை பற்றியெல்லாம் உங்களிடம் பேசுவதை விட்டு நாங்கள் உம்மை தடுக்கவில்லையா என்றும் கேட்டார். அதற்கு அவர், புதல்வியர் இருக்கிறார்கள், ஏதும் செய்தே தீர வேண்டுமெனில் அவர்களை திருமணம் செய்து கொள்ளுங்கள். என் உயிர் மீது சத்தியமாக நிச்சயமாக அவர்கள்தாம் மதிமயக்கத்தில் தட்டழிந்து கொண்டிருக்கிறார்கள். அன்றியும் அவருடைய விருந்தினரை தூர செயலுக்காக கொண்டு போக பார்த்தார்கள். ஆனால் அவர்களுடைய கண்கள் போக்கினோம் கண்களை. என்னால் உண்டாகும் வேதனையும் எச்சரித்து சுவைத்து பாருங்கள் என்றும் கூறினோம். ஆகவே பொழுது உதிக்கும் வேளையில் அவர்களை பேரிடி முழக்கம் பிடித்து கொண்டது. பின்பு அவர்களுடைய ஊரை மேல் கீழாக புரட்டிவிட்டோம். இன்னும் அவர்கள் மேல் சுடப்பட்ட களிமண்ணால் கற்களை பொழிய செய்தோம். நிச்சயமாக இதில் சிந்தனையுடையோருக்கு பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. சுபஹானல்லாஹ். பார்த்தீங்களா, நம்ம இன்னைக்கு ப சொன்னது எல்லாமே அல் குர்ஆனுடைய வசனங்கள். அல் குர்ஆனுடைய வசனங்கள் நம்ம எந்தெந்த வசனங்கள்ங்கிறத உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நான் அறிவிக்கிறேன். நீங்கள் அதையும் தெரிஞ்சுக்கங்க இன்ஷா அல்லாஹ். இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் இருந்து இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி எட்டாவது வசனமும் இருபத்தி ஒன்பதாவது வசனம் ரெண்டு வசனம். அதுக்கப்புறம் இருபத்தி ஏழாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி ஆறாவது வசனம். அப்புறம் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் முப்பதாவது வசனத்தில் இருந்து முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு அஞ்சு முப்பத்தி அஞ்சாவது வசனம் வரைக்கும். அதுக்கப்புறம் பதினோராவது அத்தியாயம் எழுபத்தி எட்டாவது வசனத்தில் இருந்து எண்பத்தி மூணாவது வசனம் வரைக்கும். அதுக்கப்புறம் ஏழாவது அத்தியாயம் எண்பதாவது வசனத்தில் இருந்து எண்பத்தி மூணாவது வசனம் வரைக்கும். அதுக்கப்புறம் பதினஞ்சாவது அத்தியாயம் ஐம்பத்தி எட்டாவது வசனத்திலிருந்து அறுபத்தி இல்லை எழுபத்தி ரெண்டாவது வசனம் வரைக்கும். அதுக்கப்புறம் ஐம்பத்தி ஆ நாலாவது அத்தியாயம் ஐம்பத்தி நாலாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஏழாவது வசனம். அதுக்கப்புறம் பதினஞ்சாவது அத்தியாயம் எழுபத்தி மூணாவது வசனத்திலிருந்து எழுபத்தி அஞ்சாவது வசனம் வரைக்கும் நமக்கு லூத் நபியோட முழு வரலாற்றையும் அல் குர்ஆன் என்ன செய்து நமக்கு சொல்லித் தருது. சுபஹானல்லாஹ். வாங்க நம்ம இன்றைக்கான மூன்று கேள்விகளுக்குள்ள போயிடலாம் இன்ஷா அல்லாஹ். லூத்துடைய சமூகத்தாரை அல்லாஹ் எவ்வாறு அழித்தான்? லூத்துடைய சமூகத்தாரை அல்லாஹ் எவ்வாறு அழித்தான்? அதுக்கப்புறம் கேள்வி ரெண்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, லூத்துடைய புதல்விகளை திருமணம் செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லும்போது அந்த மக்கள் என்ன சொன்னாங்க? லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து என்னுடைய பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்கள வேணால் திருமணம் செய்து கொள்ளுங்கள் நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது அந்த மக்கள் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்ன செய்யணும், சொல்லணும். அதுக்கப்புறம் மூணாவது கேள்வி, இந்த வசன் அல் குர்ஆன் லூத்து லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த முழு வரலாறும் நம்ம சில அத்தியாய வசனங்களை சொல்லியிருக்கோம். அந்த அத்தியாய வசனங்களை நீங்கள் என்ன செய்யணும், எனக்கு சொல்லணும் இன்ஷா அல்லாஹ். எத்தனாவது அத்தியாயத்திலேருந்து எத்தனாவது அத்தியாயம், எத்தனாவது அத்தியாயத்திலேருந்து எத்தனாவது அத்தியாயங்கிற முழு, அதாவது எனக்கு வந்து அந்த எழுத்துக்கள் வேண்டாம், வெறும் அந்த வ அத்தியாயம் வசனம். இப்போ ஒன்றாவது அத்தியாயத்திலேருந்து பத்தாவது வசனம், ஒன்று டு பத்து அப்படிங்கிற சாம்பிளாக நீங்கள் சிம்பிளாக சொன்னால் போதும் இன்ஷா அல்லாஹ். நான் சாம்பிளுக்கு தான் சொன்னேன். நீங்கள் அதே மாதிரி இன்ஷா அல்லாஹ் அதோட அத்தியாய வசனங்களை சொல்லணும். நீங்கள் சொல்லக்கூடிய பதிலளிக்கக்கூடிய எண் ஏழு அறுபத்தாறு எழுபத்தெட்டு எழுபத்தெட்டு எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. உங்கள் பெயர், ஊர், ரிஜிஸ்டர் நம்பர் மற்றும் இந்த கதையோட தலைப்பை போட்டு இன்ஷா அல்லாஹ் எனக்கு உங்கள் பதில்களை அனுப்புங்க. இன்ஷா அல்லாஹ் நாளை வேறொரு வரலாற்று அல் குர்ஆன் கதையிலிருந்து பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.